பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது நாள் வரலும் பெயர்.
என்னுடைய இயற்கை இயற்கை இயற்கைன்னே நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ செயற்கையாக ஒரு பொருளை நம்ம வாழைக்கு பக்கத்தில் பதைச்சு வச்சிருக்கிறோம். சொட்டு நீர் பைப்பும் பக்கத்திலேயே போகுது. இது எதுக்காக அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி வாழையாகட்டும், மஞ்சள் ஆகட்டும், கரும்பாகட்டும், இப்படி எல்லா பயிர்களையும் நம்ம பயிர் பண்ணுறோம். வாழை மஞ்சள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக அழுகல் நோய் வந்து வந்துடும். காரணம் என்ன அப்படின்னா, அளவுக்கு அதிகமான தண்ணியை நம்ம அந்த வாழைக்கு கொடுக்கும்போது வேரல்கள் ஏற்பட்டு வாழை சாவதற்குண்டான நிலைமைக்கு தள்ளப்பட்டுரும். தண்ணி குறைவாக கொடுத்தாலும் அந்த வாழை வந்து மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டுரும். அதையெல்லாம் போக்குறது தான் இந்த மிஷினுடைய வேலை. இது வந்து ஒரு மாய்சர் மீட்டர்னு சொல்லுவாங்க. இது வந்து நீரோ இன்ஃபினிட்டி அப்படிங்கிறதான் எனக்கு இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அவங்களுடைய மொபைல் நம்பரை உங்களுக்கு போட்டு விடுறோம். இந்த மிஷினை வந்து ஒரு ஒன்றரை அடி ஆழத்துக்கு பறித்து வாழையிலேருந்து ஒரு முக்கால் அடி தள்ளியும் சொட்டு நீர் பைப்புக்கு பக்கத்துலையும் உள்ளே போட்டு மண்ணை போட்டு மூடி இப்படி சோலார் மேலே வந்து சோலார் பேனல் இருக்குது. சூரிய வெளிச்சத்தில் இதை வந்து எங்களுக்கு கரண்ட்டு தேவையில்லை. இந்த மிஷின் என்ன பண்ணும் அப்படின்னா, இதோட வந்து மொபைலை வந்து இணைச்சிருவாங்க. இந்த மிஷினையும் நம்ம மொபைலை இணைச்சிருவாங்க. வாழை என்ன தேதியில் நடவு பண்ணோம் அப்படின்ட்டு இந்த மிஷினுக்கும் மொபைலுக்கும் ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் வாழைன்னு மட்டும் இல்லை, நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், மஞ்சள் நடவு பண்ணும்போது அந்த மஞ்சள் எந்த தேதியில் நடவு பண்ணுறோம் அப்படின்ட்டு இந்த ரெண்டையும் கனெக்ட் பண்ணிடுவாங்க. மொபைலையும் இந்த மிஷினையும் கனெக்ட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் இந்த வாழைக்கு எவ்வளவு தண்ணி நம்ம கொடுக்கணும் ஒன்றாவது மாதத்தில், ரெண்டாவது மாதத்தில் எவ்வளவு தண்ணி கொடுக்கணுன்ட்டு இந்த மிஷின் வந்து நம்ம ஃபோனுக்கு சொல்லும். ஃபோனை பார்த்துட்டு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை கொடுக்கலாம். எப்படி கொடுக்கணும் அப்படின்னா, இது வந்து முதல் ஒரு அஞ்சு இன்ச்சுக்கு எவ்வளவு காட்டும், அடுத்த அஞ்சு இன்ச்சில் எவ்வளவு நீர் இருக்குது, ஈரப்பதம் இருக்குதுன்னு காட்டும், ஓவராலாக இந்த மண்ணில் எவ்வளவு டெம்பரேச்சர் இருக்குது அப்படின்னு காட்டும். இது வந்து மூணு குறியீடுகள்னால ஒதுக்கப்பட்டிருக்கும். முதல் வந்து பார்த்தீங்கன்னா பச்சையில் இருக்கும், ரெண்டாவது வந்து மஞ்சளில் இருக்கும், மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பில் இருக்கும். இதில் வந்து முள் வந்து காட்டும். ஃபஸ்ட்டு அஞ்சு இன்ச்சுக்கு ஒன்று காட்டும், அடுத்த பத்து இன்ச்சுக்கு ஒன்று காட்டும். பச்சையில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழைக்கு தேவையான தண்ணீர் போதுமானது அப்படின்னு அர்த்தம், தண்ணி கொடுக்க தேவையில்லை அப்படின்னு அர்த்தம். மஞ்சளில் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வாழைக்கு பத்தும் பத்தாம தண்ணி இருக்குது, ஒரு ரெண்டு ஒரு நாள் உங்களுக்கு தண்ணியை கட்டி பச்சைக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு அர்த்தம். சிகப்புல காட்டுச்சு அப்படின்னா உங்கள் வாழைக்கு சுத்தமாக தண்ணி இல்லை, இந்த நிலை நீடிச்சா உங்கள் வாழை வந்து இறந்து போயிடும் அப்படிங்கிறத ஒரு எச்சரிக்கை மணியை நம்மளுக்கு இந்த மிஷின் வந்து ஃபோனுக்கு கொடுக்கும். அப்படி கொடுத்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அடுத்த நிமிஷமே மோட்டரை வந்து எடுத்து விட்டு இந்த தண்ணியை வந்து கட்டி மீண்டும் அந்த வந்து பச்சைக்கு வர்ற மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா உங்கள் வாழை பாதுகாக்கப்பட்டுரும். இப்படி இந்த நிலைமையை நம்ம வந்து தொடர்ந்து பயணிச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா சீரான அளவு உங்கள் வாழைக்கு தண்ணி போயிட்டே இருந்துச்சுன்னா வேர் அழுகல் வந்து ஏற்படாது, மண் வந்து கெட்டியாக இறுக போகாது, கொல கொலன்னு ஆகாது.
உங்கள் பயிருக்கு தேவையான தண்ணீர் போகிறதுனால உங்கள் பயிர் வந்து வாடலுக்கு தள்ளப்படாது. உங்கள் விளைச்சல் வந்து பத்துலேருந்து பதினஞ்சு சதவீதம் அதிகரிக்கும் அப்படிங்கிறத இந்த இடத்த உத்தரவாதத்தை நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த மிஷின் வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு பொருத்தி கொடுத்தாங்க. அவங்களுடைய மொபைல் நம்பரை வந்து உங்களுக்கு கீழே போட்டு விடுறேன். உங்களுக்கு தேவைங்க அப்படிங்கிறவங்க நீங்கள் தாராளமாக இதை வாங்கி பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை அடைய வேணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். இது வந்து ஒரு ரெண்டு மூணு ஏக்கரா ஒரே இடத்துல இருக்குது, ஒரே மாதிரி தண்ணி பாயும் அப்படின்னா ஒரு கருவி இருந்தால் கூட போதும். மூணு ஏக்கரா நாலு ஏக்கராக்கு போகும்போது அந்தந்த இடத்துல ஒரு கருவி வச்சுட்டீங்க அப்படின்னா சீராக உங்கள் வாழைக்கு தண்ணியை கொடுத்து ஆரோக்கியமான வாழை எடுத்து கொடுக்கறதுல இந்த கருவி வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்த இடத்துல நான் சொல்லிக்க விரும்புகிறேன்.